Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சூப்பரான சுவையான மோர் மிளகாயும் உப்பு மிளகாயும் தான் செய்ய போகிறோம் நண்பர்களே. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெயில் காலங்களில் இது எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சு ஒரு ஸ்டோர் பண்ணி போட்டு வச்சிருவோம். செய்து ஒரு டப்பாக்களில் போட்டு மூடிக்கிடி வச்சிருவோம். அப்போ மழை காலங்கள் மற்ற மழை இல்லாத நேரங்களில் கூட நாங்கள் இதை செம்மையாக சாப்பிடலாம். இந்த உப்பு மிளகாய் பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மம்மா சொல்லி தந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். எங்களோட அம்மம்மா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல எங்களுக்கு உப்பு மிளகாயை செஞ்சு அதை பொரிச்சு ஒரு ஹார்லிக்ஸ் போத்தல் இருக்கும், கண்ணாடி போத்தல், அதில் போட்டு மூடி வைப்பா. அப்போ நானும் ஐயாவும் பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய் பொரியலோடையும் பானும் சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா நண்பர்களே. அந்த சுவை இப்போ கூட எனக்கு வாயில் இருக்குது. அது வந்து புட்டோட சாப்பிடலாம், பானோட சாப்பிடலாம், சோறோட சாப்பிடலாம், எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். இந்த உப்பு மிளகா மோர் மிளகாயும் அப்படித்தான் செம்மையாக இருக்கும். வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பு மிளகாய் எனக்கு எங்களோட அம்மம்மா சொல்லி தந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். நான் கொஞ்ச நாள் எங்களோட அம்மம்மாவோட காய்ச்சி கொண்டு வந்து நான் அந்த டைம் நான் அம்மம்மாட்ட கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு கேட்டு எழுதி எழுதி வச்சிருந்தேன் நண்பர்களே. அப்போ எனக்கு அம்மா சொன்னா இந்த மாதிரி காயவை இந்த மாதிரி வந்தோன்னு எடு அப்படின்னு சொல்லி தந்தா. ஆனால் மோர் மிளகாய் நான் தான் செய்ய போகிறேன், உப்பு மிளகாய் அம்மா செஞ்சு தந்த மாதிரி செய்ய போகிறேன். வாங்க கடகடன்னு செய்யலாமா? வாங்க. இதில் பச்சை மிளகாய் வேண்டியிருக்கேன்னு பாருங்க. 4 கிலோ பச்சை மிளகாய் வேண்டினான். இது நல்ல பச்சை, இப்படி பச்சையாக இருக்கிற மிளகாயெல்லாம் நல்ல காரமாக இருக்கும் பார்த்தீங்களா. இதை நாங்கள் இப்போ கழுவி எடுப்போம். இது எல்லாத்தையும் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இந்த மாதிரி வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ பாருங்க, மிளகாயெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு. ஏன்னா இப்படி ஒரு குத்து நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இப்படி குத்தி குத்தி எல்லா மிளகாயும் எடுப்போம். இதில் எல்லாத்துலேயுமே நான் போட போகிறது இல்லை மோர் மிளகாய். அரைவாசி மோர் மிளகாய், அரைவாசி உப்பு மிளகாய், மோர் இல்லாமல் அப்படி தான் செய்ய போகிறேன். வெயில் நேரங்களில் இதை செஞ்சு வச்சிட்டோம்டா மழை காலங்களில் சும்மா அந்த மாதிரி சாப்பிடலாம். பொரிச்சு பொரிச்சு இதோட பொரிச்சிட்டு சும்மா சோறே சாப்பிட்டு போகலாம் தெரியுமா? அப்படி ஒரு சுவையாக இருக்கும்.
நல்ல வடிவாக இந்த மாதிரி இப்படி நடுவிலான்னு குத்தணும், கீறக்கூடாது. நடுவில் குத்தினோம்னாலே அதுக்குள்ளே உப்பு தயிர் எல்லாம் போய் இறங்கிடும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதில் தயிர் எடுத்துருக்கிறேன், ஒரு கப் தயிர் எடுத்துருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுப்போம். நாங்கள் மோருக்கு ரெடி பண்ணுவோம், அதே மாதிரி நல்லா அரைச்சி எடுப்போம். இல்லை கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்செடுப்போம். இப்போ மிளகாய் எல்லாத்தையும் குத்தி குத்தி எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நடுவில் குத்தி குத்தி எடுத்துட்டேன். ஆகலும் குத்தக்கூடாது. இது வந்து மோர் மிளகாயும் உப்பு மிளகாயும் தான் நான் செய்ய போகிறேன். நம்ம மோர் மிளகாய்க்கு பார்த்தீங்கன்னா தயிர் இந்த மாதிரி நல்லா உப்பு போட்டு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. அதை இந்த சட்டியில் ஊற்றுவோம். ஊற்றி போட்டு இது வந்து உப்பு மிளகாய்க்கு அடியில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு சட்டியில் இது இருக்கட்டும். கணக்கு உப்பு போடக்கூடாது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மோர் மிளகாய்க்கு இதில் மிளகாயை போடுவோம். அரைவாசி ரெண்டாக பிரித்து எடுக்க போகிறேன். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோர் மிளகாய், இது பார்த்தீங்கன்னா உப்பு மிளகாய். மண் சட்டியெல்லாம் இது வைக்கணுமேன்னு சொல்லுங்கள். நாங்கள் கல் உப்பு சேர்க்கிறபடியாக நாங்கள் அந்த அலுமினிய பாத்திரங்கள் சில்வர் பாத்திரங்களில் போடுறத தவிர்க்கிறது நல்லா. இது மோர் போட்டதை ஒருக்கா போட்டு இப்படி குலுக்கி விடுவோம். பார்த்தீங்களா? இல்லாட்டிக்கு அடியில் மட்டும்தான் அந்த மோர் பிரான் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு பாருங்க, நல்லா குலுக்கணும். இதுக்கு உப்பு காணாது, கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். முதல்ல மோரோட கொஞ்சம் போட்டேன்னா இப்போ கொஞ்சம் இவ்வளோ தான். நாக கூட உப்பு போட்டால் சாப்பிட இல்லாத நண்பர்களே, அதாவது நான் கணக்காக தான் உப்பு போடுவேன். இந்த பக்கம் இப்படி எல்லா பக்கமும் பார்த்து பார்த்து குலுக்கணும். இப்போ இந்த மாதிரி குலுக்கிட்டு இந்த மண் சட்டியிலேயே போட போகிறேன். போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக மூடி வைக்கணும். எனக்கு இதுக்கு உப்பு கல்லை போட்டு பிரட்டுவான். போட்டுட்டு சட்டி காணாதபடியாக நான் 3 சட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரேடியாக போட்டு பிரட்டி போட்டு பிரித்து போட்டுருவேன். இந்த மாதிரி முதல் இது ரெண்டையும் பிரட்டி போட்டு நல்லா இந்த மாதிரி இப்போ பிரட்டியாச்சு. இனி இந்த சட்டியில் போட்டு மூடி ஒரு நாள் ஃபுல்லாக அந்த உப்பில் ஊறி அவிய வைக்கணும். அந்த வெக்கையிலேயே இருக்கணும் அந்த உப்போட. இதே மாதிரி இதையும் குலுக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, உப்பெல்லாம் போட்டு இந்த மாதிரி பிரட்டியாச்சு. மேலாலே உப்பு போட்டிருக்கிறேன். இனி வந்து இதை மூடணும். இந்த மாதிரி காற்று போகாமல் இப்படி மூடணும். அதுக்கு பிறகு இது மூடிட்டு இது மூடி வைக்கணும். இதெல்லாம் மூடி வச்சுட்டு அவிக்கிறது. நாளைக்கு அவிச்சு போட்டு தான் இதை வந்து காய வைக்கிறது. உப்பு மிளகாயை, மோர் மிளகாய் வந்து அவிக்கிறே இல்லை. இதை வந்து இப்படியே பாருங்க, நல்லா பிரட்டி வச்சிருக்கிறேன்னா மோரில் இந்த மாதிரி இதை வந்து இப்படியே மூடி வைக்கணும். இப்படியே மூடி இந்த வெக்கையில் வைக்கணும். அந்த வெக்கையில் அப்படியே இருந்து அவியணும் ஒரு நாள் ஃபுல்லாக. அதுக்கு பிறகு எடுத்து எடுத்து காய வைக்கணும். காய வச்சுட்டு கீழே இருக்கிற மோரில் திருப்பி எடுத்து அதை போடணும் காஞ்ச மிளகாயை. அதுக்கு பிறகு அடுத்த நாள் எடுத்து அப்படி காய வைக்கணும். அப்படியே அதில் வேலை இதை வந்து அவிச்சு போட்டு காய வைப்போமா. இந்த உப்போட மிளகாய் நல்லா ஊறணும். ஒரு நாள் ஃபுல்லாக இரவு முழுக்க நல்லா ஊறணும். நாளைக்கு தான் இதை அவிப்பேன், இப்போ அவிக்க மாட்டேன். நாளைக்கு விடிய அவிச்சு போட்டு கொஞ்சம் மாறினோடனே வெயிலில் ஒவ்வொரு நாளும் காய வச்சு காய வச்சு வெள்ளையாக வார அளவுக்கு காய வச்சு எடுக்கணுமா. இப்போ உடனே உப்பு கல்லை போட்டு பிரட்டிட்டு அவிக்கிறேன் இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக மூடி அந்த வெக்கையில் அவிய வச்சுட்டு நாளைக்கு தான் அவிக்கணும். இது வந்து மோரில் போட்டு தயிர் செஞ்சு தயிரை வந்து மோராக்கி ஊற வச்சு நான் இனி இதை வந்து இப்படியே காய வைக்க வேண்டியது தான். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உப்புல ஊற வச்சு நான் இதை வந்து ஒரு அடுப்பில் அவிச்செடுக்க போகிறேன். அவிச்சு போட்டு தான் இதை காய வைக்க போகிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்கு. இதை அவியட்டுக்கும் வாங்க, இதை கொண்டு காய வைப்போம். பாருங்க, இதெல்லாம் எடுத்து காய விடுவோம். இந்த தண்ணியை ஊற்ற போகிறதில்ல, காஞ்சோடனே இதுக்குள்ளேயே திருப்பி போட்டு வைப்பேன். அப்போ நல்லா திருப்பி ஊறும். பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி எல்லாம் போட்டாச்சு. நல்லா அப்படியே கிடந்து காயட்டுக்கும். இந்த தண்ணியை வந்து மூடி வச்சு போட்டு இதை ஒரு காய் காஞ்சோன்னு எடுத்து எல்லாத்தையும் இதுக்கு தான் போட்டு இரவு மூடி வைப்பேன். பேருந்து அப்படியே ஊறணும்னா நாளைக்கு திருப்பி அப்படியே தொடர்ச்சியாக 2-3 நாளாக நல்லா காய வச்சு எடுப்போம். அந்த மிளகாய் அவியட்டுமா. இப்போ பாருங்க, மிளகாயெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா, ஒட்ட தண்ணி வத்துற அளவுக்கு அவிய விடணும். இந்த மாதிரி மண் சட்டியெல்லாம் இதெல்லாம் செய்யணும் நண்பர்களே. அப்போ தான் நல்லா இந்த உப்பு போட்டு கல்லுப்பு போட்டு செய்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் மண் சட்டியில் போட்டு தான் செய்யணும். இப்போ நல்லாவே அவிஞ்சிட்டு இனி இது எல்லாத்தையும் காய வச்சு எடுக்க வேண்டியதான். இனி இந்த மிளகாய் எல்லாத்தையும் காய வைக்க போகிறேன். பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிருக்கு. இந்த மாதிரி போட்டு காய வைக்க வேண்டியதான். மோர் மிளகாயும் உப்பு மிளகாயும், அவிச்ச மிளகாய் அங்கால இருக்கு காயுது, இங்கால பார்த்தீங்கன்னா அவிக்காத மோர் மிளகாய் காயுது. நல்லா காயட்டுக்கும் வெயில்லையா, காஞ்சோன்னே அப்படி வருதுன்னு பார்ப்போம் அடுத்த கட்டம்.
இப்போ ஒரு நாள் காய வச்சாச்சு. காய வச்சோடனே இதை எப்படி எடுத்து வைக்கணும் தெரியுமா? இந்த மோர் இருக்கு தானே, மிச்ச மோரை நாங்கள் ஊற்றக்கூடாது, அதுக்குள்ளேயே போட்டு வைக்கணும். இப்படி போட்டு வச்சுட்டு திருப்பி நாளைக்கு காய வைக்கணும். அப்போ அந்த ஊரும் கிடந்து இன்னும் காய காய ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி செய்யணும். அந்த மோர் மிச்ச மோர் அவ்வளோ முறிஞ்சி எடுக்க மட்டும் போட்டு போட்டே வைக்கணும் இதுக்குள்ள. இது நான் இன்றைக்கு ஒரு நாள் தான் காய வச்சேன். நான் இதே மாதிரி மிச்சம் இது நல்லா காய இல்லைன்னு சொல்லுங்க. இன்றைக்கு கொஞ்சம் மழை குணமாக இருந்தது, கொஞ்சம் தான் வெயில் அடித்தது. இல்லாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா முருகி காஞ்சிருக்கும். இதில் போட்டு அந்த மோருக்குள்ளேயே போடணும். திருப்பி இங்கே அதுக்குள்ளேயே ஊற வைக்கணும் நல்லா. இந்த மாதிரி மிச்சம் மிளகாயம் போட்டு இந்த மாதிரி போட்டுட்டு பார்த்தீங்களா, முதல் வைக்க இப்படி மேலுக்கு ரெண்டது இப்போ இறங்கிட்டு பார்த்தீங்களா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். இப்போ நல்லா இந்த மோரை வந்து இது பிடிக்கும். அப்படியே மிச்சம் இருக்கிறதை அப்படியே கிடந்து நல்லா ஊறட்டும். இதை மூடி வைப்போம். இனி நாளைக்கு திருப்பி எடுத்து காய வைப்பேன். காய வச்சோன்னா திருப்பி மிச்சம் மிச்சம் எவ்வளோ வருதோ மோர் அதுக்குள்ளேயே திருப்பி போட்டு பிரட்டிட்டு திருப்பி இரவு வச்சுட்டு அடுத்த நாளும் காய வைப்பேன். இப்போ இது நாளை காய வைக்க காட்டுறேன்னா இப்போ பாருங்க, ரெண்டாவது நாள் காய வைக்க போறேன் மிளகாயை. வாங்க நண்பர்களே, காய வைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு மிளகாய். இதையும் போடுவோம். கூடாது, எடுங்க. அண்ணாவா? வாங்க நண்பர்களே, இனி இதையும் காய வைப்போம். இது வந்து மோரில் ஊற வச்சது சில்லி. இப்போ பாருங்க, இதை வச்சாச்சு. இப்படியே இருக்கட்டுக்கும், காயட்டுக்கும். அது அப்படியே காயட்டுக்கும். இது காஞ்சோடனே திருப்பி எடுத்து இந்த மோரில் போட்டு மூடி வைப்பேன். மூடி மூடி வச்சு வச்சு இந்த மோர் அப்படியே நல்லா இழுக்கு மட்டும் மூடி மூடி வைக்கணும். சரியா? வச்சு வச்சு காய வச்சு எடுக்கணும். எத்தனை நாள் செல்லுதோ எனக்கே தெரியல நண்பர்களே. அடுத்த நாளாக காஞ்சி கொண்டிருக்கு பாருங்க நண்பர்களே. நேற்று மழை, இங்கே பார்த்தீங்களா மழை தூரிடுச்சு. இன்றைக்கு காலையில் நல்ல வெயில் அடிக்குது. நல்ல வேளை பின்னேரத்தில் தான் மழை தூருது, இல்லாட்டிக்கு எனக்கு நல்ல கஷ்டமாக போகும். வெயிலில் காய வச்சு எடுத்துடுவேன் பார்த்தீங்களா. இன்னும் நல்லா காய அப்படியே ஒவ்வொரு நாளும் இதை மோரில் போட்டு போட்டு பிரட்டி எடுத்து கொண்டிருக்கிறேன். முடிஞ்சுது எல்லா மோரும் இதுக்கு. அது வந்து சும்மாவே காஞ்சி கொண்டிருக்குது பாருங்க. இண்டையோட 4 நாலு கிட்டே ஆகுது நண்பர்களே. ஓகே, நல்லா காயட்டுக்கும் பார்த்தீங்களா. நல்லா காஞ்ச உடனே உங்களுக்கு எப்படி வருதுன்னு காட்டுறேன். சரியா? நானும் காயிறேன் வெயிலுக்கு நின்று. பாய் பாய்.
இப்போ காய வைக்க போகிறேன். பாருங்க, நல்ல வெயில் அடிச்சு கொண்டு இருக்கு. வாங்க காய வைக்கலாம். இங்க பாருங்க எந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி. இது வந்து மோரில் ஊற வச்சு கிட்ட எல்லா மோருமே நல்லா ஊறிட்டு. மினக்கட்ட வேலை நண்பர்களே, ஆனால் செஞ்சு வச்சு அந்த மாதிரி சாப்பிடலாம். இதுதான் எல்லா மோர்லேயுமே முழுக்க ஊறிட்டு சட்டியை கட்டணும். அதை போட்டு போட்டு எடுத்து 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 முழுக்க எல்லா இனித்தான் இந்த மிளகாய் நல்லா காஞ்சி வரும். என்ன இவ்வளோ நாளும் மிளகா இந்த மோருக்கே போட்டு போட்டு ஊற வச்சு ஊற வச்சு எடுத்தது. ஓகே, இப்போ இது சரி. இன்னும் நல்ல ஒரு இந்த பெரிய தரப்பால் மாதிரி இருந்தா என்ன அப்படியே போட்டு விட பட படண்டு காஞ்சிடும்.
ம் போட்டு.
காய வைக்கிறதுக்கு ஒரு இந்த செட் பண்ண தானே. இது பாருங்க உப்பு மிளகாய், இது நல்லாவே காஞ்சிட்டு ஏற்கனவே. என்ன இன்னும் காய வேணும் இல்லை, வெள்ளையா வரணும்.
ம் காணும் இது அதுக்கு மேலே என்ன ரெண்டு தான் காய்ச்சது.
அம்மம்மா சொல்லுவா, வெள்ளையா வர மட்டும் காஞ்சா தான் வச்சு தண்டலாம்.
சத்தம் கேட்குது கலகலன்னு.
இன்னும் கொஞ்சம் காயணும். ஓகே, பார்த்தீங்களா? இது இப்படியே நல்லா காயட்டுக்கும். இப்படியே காய வச்சு காய வச்சு எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்ப்பேன். நானும் காயிறணும் தெரியாம.
ம் ம்
இப்போ அடுத்த நாள் காய வைக்க போறேன். நேரம் காலை,
ம்
நேரம் காலை தற்பொழுது 8 மணியா 9 மணியா தெரியாது.
ம்
சோபா வந்துட்டேன் மிளகா காய வைக்க. இதே வேலையா போச்சு எனக்கு. இப்போ ஒரு நாள் நண்டியோட அஞ்சாவது நாள், ஐந்தாம் நாள் நேரம் பிக் பாஸ் மாதிரி 5 6வது நினைக்கிறேன். என்ன வாங்க நண்பர்களே காய விடுவோம்.
எத்தனை நாள்?
இங்க பாருங்க, இது வந்து உப்பு மிளகா.
உப்பு மிளகாய்.
இது ஒரு காய் காய் இந்தியான் காயில காய்ச்சி முட்டிக்கோணும். மோர் மிளகாய்க்கு 2 நாள் எடுக்கும் நினைக்கிறேன்.
ஆக குளிர் காற்று அடிக்கிற மாதிரி கிடக்கு.
அதுதான் பயமா இருக்கு. என்றைக்கு நான் இந்த மிளகா வேலை ஆரம்பிச்சிருவோம் நண்பர்களே, அண்டையில இருந்து மழை இல்லாட்டிக்கு எப்பயோ இது முடிச்சிருப்பேன் தெரியுமா? அதான் நான் சொன்னேன், நான் உப்பு விற்க போனா மழை வருது, நான் பஞ்சு விற்க
சட்டியெல்லாம் உப்பாக தான் இருக்கு. சட்டி முழுக்க உப்பு போடுங்க.
ஓ உப்பு அலசியா கழுவி எடுப்போம் பார்த்தீங்களா? இது வந்து மோர் மிளகாய் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, கிட்ட காட்டுங்க, நல்லா ஊறிட்டு பார்த்தீங்களா? எல்லாம் இனிதான் நல்லா கலகலண்டு காஞ்செடுத்தா அந்த மாதிரி இருக்கும் காய வச்சு எடுக்க.
ம் ம் புரியுது.
இதுக்கு நீங்கள் நான் காய வைக்கிறதுக்கு யூட்டர் இடம் செட் பண்ணி தருவோம். நல்ல ஒரு இது மாதிரி நெட் அடிச்சு.
உயரமாவா? உயரமாக செட் பண்ணணும்.
என்ன அடிக்கடி எங்களுக்கு காய வைக்கிற வேலையெல்லாம் கூட. அடுத்த கருவாடு செய்ய போகிறேன் நண்பர்களே.
வெயில் அடிக்கட்டும் போருங்க.
வெயில் அடிக்கடி இப்போ இல்லை, மழை நின்று நல்ல வெயில் வரைக்குள்ள அடுத்த அந்த வேலை. அப்போ எனக்கு அந்த காய வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இடம் செட் பண்ணி தரணும்.
இந்த அந்த இல்லை நல்லா காஞ்சிருமா என்ன மோர் மிளகா என்ன? ஏன்னா நேற்று தான் எல்லா மோரும் இழுத்து எடுத்தது. இங்கே பார்த்தீங்களா சட்டியை வெறுசாக வந்துட்டு இதை கொஞ்சம் போடுவோம். இங்கே பார்த்தீங்களா எல்லா மோருக்கையும் போட்டு போட்டு அப்படியே ஊற வச்சு போட்டுருக்கேன். இனி நல்லா காயிட்டு குண்டையான் காய்ச்சல சும்மா செமையாக காஞ்சிரும். பாப்போம் ஃபைனலாக எப்படி வருதுன்னு காட்டுறேன் நண்பர்களே. பாய் பாய். இப்போ பாருங்க, எல்லாம் காய வச்சு சூப்பராக எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. ஓ விழுந்துச்சு. இது வந்து உப்பு மிளகா, இது வந்து மோர் மிளகா, மோர் போட்டு செஞ்ச மிளகா. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கேன். இது இப்படி வெள்ளையாக வரணும். இப்படி வெள்ளையாக வார அளவுக்கு நாங்கள் காய வச்சு எடுக்கணும். இதை நான் இன்னொருக்காக காய வச்சு எடுப்பேன் இடைக்குள்ள. என்ன மழை வந்து வந்து குழப்பி கொண்டு இருக்குது செய்ய வெளிக்கிட்டத்துல இருந்து. ஆனாலும் விடே இல்லை, வெயில் வார நேரத்துலலாம் நான் சூப்பராக காய வச்சு எடுத்துட்டேன் நண்பர்களே. பார்த்தீங்களா? இப்போ ஏதோ பொரிப்போம். இன்றைக்கு புட்டை வச்சிருக்கிறேன் பாருங்க. இங்கே அவிச்சமாக புட்டை அவிச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் குழம்பு வச்சிருக்கிறேன். இதோட வந்து இன்னும் டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக மிளகா பொரித்து சாப்பிட போகிறேன். நான் செஞ்ச உப்பு மிளகா மோர் மிளகா உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். சரியா? இப்போ எண்ணெய் சூடாட்டுங்கம்மா. இப்போ எண்ணெய் சூடாயிட்டு எல்லாத்தையும் நான் பொரிக்க போகிறதில்ல. இதை பக்குவமாக வச்சு வச்சு சாப்பிடணும் தெரியுமா நண்பர்களே. கெடுப்பட்டு எல்லாத்தையும் பொரிக்கக்கூடாது, கணக்கு கணக்காக பொரிச்சு சாப்பிடணும். இது வந்து உப்பு மிளகா சரிங்களா, சூப்பராக பொரியுது. நல்லா எண்ணெய் சூடாயிட்டுண்டா அடுப்பை தணிச்சு விட்டுட்டு இல்லாட்டிக்கு அடுப்பை நிப்பாட்டிட்டு கூட நாங்கள் போட்டு எடுக்கலாம். அப்போ கணக்காக பொரிஞ்சு வரும். பாருங்க, நல்லா கலர் மாறி வருது அப்படின்ட்டு. கடைகளில் வாங்குறது பார்த்தீங்கன்னா உப்பாக கிடக்கு, சரியான உப்பு. நான் நினைக்கிறேன் பழுதா போகாமல் இருக்கிறதுக்காக உப்பு போடுற என்னமோ தெரியல, அப்படி உப்பாக கிடக்குது. இது நாங்கள் வீட்டில் செய்கிறது சுத்தமாகவும் செய்யலாம், உப்பும் கணக்காக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சுவையாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கலர் மாறி பொரியட்டும். இப்போ பாருங்க, கொதி அடங்கி பொறி பட்டுட்டு எடுப்போம். இது வந்து உப்பு மிளகாய். அடுத்தது வந்து மோர் மிளகாய் பொரிக்க போகிறேன் கொஞ்சம். பார்த்தீங்களா? இது நல்ல வெள்ளை கலராக காஞ்சி வந்திருக்கேன்னு சொல்லுங்க. அந்த அந்த மோர் எல்லாம் இது பாருங்க, கடையில் நாங்கள் வாங்கிக்க வரோம் பொரிச்சோன்னா அந்த மாதிரி வருது. என்னென்னா இது மோர் போட்டதால். இனி அடுப்பை நிப்பாட்டுவோம். அந்த ஹீட்டிலேயே பொரிஞ்சிரும், இல்லாட்டிக்கு எரிஞ்சிரும். பார்த்தீங்களா? ரைமிங்காக வருது. பொரிஞ்சிரும், இல்லாட்டிக்கு எரிஞ்சிரும். இந்த பக்கம் எடுப்போம். ஓகே, பார்த்தீங்களா? சூப்பராக பொரிச்சாச்சு. இப்போ நான் சாப்பிட்டு காட்டி உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சரியா? சாப்பிடுவோம் வாங்கோ. புட்டு பார்த்தீங்களா? அவிச்சமாக புட்டு அவிச்சிருக்கிறேன் இன்றைக்கு. புட்டு எங்கள் தேசிய உணவு.
பூ போல புட்டு நண்பர்களே. இடியப்பம் தான் அவிப்பம் வெளிக்கிட்டு இப்போ எந்த புட்டுக்கு தாவியாச்சு. என்ன விட்டு காணுமா? பாருங்க, சோயா மீட் குழம்பு
கணக்காக கணக்காக நாங்கள் மிளகாவோட சாப்பிடுவோம்.
காணுமா?
எங்களை மிளகா இருக்கா?
மிளகா. அப்போ குழம்ப வறுத்துட்டீங்க. குழம்பு நல்லா இருக்கும், சுவைக்கு சுவை கூட்டுறதான். இதுதான் பாருங்க, இது வந்து மோர் மிளகா. சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லணும் சாப்பிட்டு.
இது எங்கட மிளகா, இது எங்கட மிளகா,
இது வந்து உப்பு மிளகா பார்த்தீங்களா? இது மோர் மிளகா, இது உப்பு மிளகா.
இது உப்பு மிளகா.
வாங்கோ சாப்பிடலாம். ஓகே பாருங்க, இப்படி தான் சாப்பிடணும். இது வந்து இப்படி குழச்சிட்டு அதுக்கு பிறகு இதை இப்படி கையில் வச்சும் சாப்பிடலாம், ஒரு மெத்தட். சரியா? மோர் மிளகா சூப்பராக இருக்குது. வேறு லெவல் நண்பர்களே.
கடையிலே பண்ணுறதுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்குது. இல்லாட்டிக்கு இப்படியும் சாப்பிடலாம். இங்க பாருங்க, இதை இப்படி கையால் பிச்சு போட்டு இப்படி வச்சுட்டு இப்படியும் சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும்.
முட்டை சாப்பிடுது இந்த இப்படியும் சாப்பிடலாம்.
அப்படின்னு சாப்பிடலாம். வேறு லெவல் நண்பர்களே, தெரியுமா? அடி தூள்.
சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பாம்பே கடிச்சிட்டு
இப்படி கடை மிளகா சாப்பிடுவீங்களா? எங்களை மிளகா சாப்பிடலாம்.
அடுத்த மிளகா மற்றது
உப்பு மிளகா சாப்பிட்டு சொல்லுங்க அப்படிங்க. மோர் மிளகா நான் சாப்பிட்டேன், ஒன்றையும் சாப்பிட்டேன்.
ஒன்று சாப்பிடாது, ஒன்று சாப்பிடாது, ரெண்டு வாய்.
இது பாருங்க உப்பு மிளகா. இது பாருங்க, உப்பே இல்லை பார்த்தீங்களா? கணக்காக இருக்கணும் உப்பு, அப்போ தான் எங்களுக்கு சாப்பிட நல்லா இருக்கும்.
சூப்பராக
இது அம்மம்மா சொல்லி தந்தேன் எனக்கு.
இருக்கு.
செம்ம வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே.
வெறும் மிளகா முட்டை, வெறும் முட்டையும் சாப்பிடலாம்.
வெறும் புட்டையும் சாப்பிடலாம், சோறோடையே சாப்பிட்டு போயிடலாம் தெரியுமா? பழஞ்சோறு இப்படியே இருந்துச்சுண்டா மிச்சம் இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டு இப்படியே அப்படியே சாப்பிட்டு பாருங்க, கஞ்சியும் மாதிரி இதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு. அப்படி இருக்கு.
அதுதான் உப்பா இருக்கும். கடையில் ஒன்று சாப்பிடலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக
கணக்கான உப்பும் அப்படியே சுவா வேற லெவலில் இருக்கு. இப்படி கடம்பெல்லாம் சாப்பிடலாம், வெறும் உப்பாக இருக்கும்.
சாப்பிடலாம்.
<laughs> வேற லெவல் டேஸ்டா இருக்கு.
இன்னும் பிரச்சனை தொடை.
கறியதோட லெவல் மிளகாயெல்லாம் கூட சாப்பிட்டு இருக்காரு. இது கடகடன்னு முடிஞ்சிரு நண்பர்களே. எங்களுக்கு எப்படியும் நான் நினைக்கிறேன் ஒரு மாசத்துக்குள்ளேயே முடிஞ்சிருமே. அப்படி நல்லா இருக்கு. நாங்கள் முடிச்சிருவோம். சூப்பராக இருக்கு நண்பர்களே. இதே மாதிரி மோர் மிளகா, உப்பு மிளகா நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பை டா.
பாய்.
சூப்பராக இருக்கு. நான் சாப்பிடு வரோம். மிளகா மிளகா மோர் மிளகா செம்மையாக இருக்கு.